அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Raihan Samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அரிசியை வச்சு பஞ்சு போல் இட்லியும் மொறு மொறுன்னு தோசையும் எப்படி செய்கிறதுன்னு தாங்க வந்து பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தோசை மாவு அரைக்கிற வீடியோ போடுங்கன்றிருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அரிசி நமக்கு எப்போவுமே வந்து சுத்தமாக தாங்க வரும். அதிகமாக தூசி குப்பைகள்லாம் கூட நமக்கு இருக்காது, நல்லா க்ளீனாகவே வரும். நம்ம இன்றைக்கி வந்து இந்த ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் தாங்க வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் டம்ளரோ கப்போ வேறு எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன டிப்ஸு வந்து சொல்ல போகிறேங்க. நம்ம ரேஷன் அரிசியில் பூச்சி புழுக்கள்லாம் வராமல் இருக்கணும்னா ஒரு 3-4 காஞ்ச மிளகா போட்டு வைங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வேப்பிலை பிரிஞ்சி இலை கூட போட்டு வைக்கலாம். நமக்கு சீக்கிரமாக பூச்சி புழுங்கள்லாம் வராமல் இருக்கும். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கப்பிலேருந்து நம்ம 4 கப் அளவுக்கு வந்து நம்ம ரேஷன் அரிசி வந்து எடுத்திருக்கோங்க. அதே கப்பில் வந்து நம்ம பச்சரிசி, இது வந்து ரேஷன்லேயே கொடுக்குற பச்சரிசி தான். அதுலேருந்தும் வந்து நம்ம ஒரு 2 கப்பு வந்து எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் நான் இதை வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து முழுசாகவே வந்து 2 கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நம்ம தனியாக நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி நீங்கள் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் தட்டுது அப்படின்னா நீங்கள் கல்லுப்பு வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அப்படி இருக்காது, அதனால் நான் சும்மாவே கழுவி எடுத்துக்குவேன். இப்போ நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதுலேயே வந்து நம்ம ஒரு கப்பு தலை நிரம்ப இருக்கிற மாதிரி வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து உளுந்து வந்து எடுத்துக்கிறேங்க. உருட்டு உளுந்து. அதுலேயே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவல் சேர்ப்பாங்க, இல்லை நமக்கு வந்து பழைய சாதமெல்லாம் சோறெல்லாம் வந்து சேர்த்துக்கிடுவாங்க. ஆனால் நான் இதில் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இது மட்டும்தான். இதை நம்ம அரைச்சி எப்படி இட்லி தோசை பஞ்சு போல் வருதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நான் ரெண்டையுமே வந்து தனித்தனியாக நல்லா கழுவி வச்சு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறணுங்க. நான் 5 மணி நேரம் ஊற வச்சு இப்போ எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு நம்ம ஆட்டி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் கூட வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். ஆனால் அதை விட கிரைண்டரில் ஆட்டுறது வந்து நமக்கு நல்லா வந்து நமக்கு பஞ்சு போல் இருக்குங்க. கிரைண்டரில் ஆட்டும் போது தான் அதனுடைய உபரிகளுமே நமக்கு அதிகமாக கிடைக்கும். உளுந்து வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பந்து போல் வர்ற மாதிரி நம்ம ஆட்டி எடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், நமக்கு மாவு வந்து ஒரு 20 நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா ஆட்டி எடுத்துரும். மாவு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பந்து போல் உருட்டி வரணுங்க. அப்போ தான் நமக்கு இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து உளுந்தை தோண்டி எடுத்துடலாம். உளுந்தை தோண்டி எடுத்துட்டு நம்ம இதிலேயே வந்து அரிசியை போட்டு அதை நம்ம ரவை பக்குவத்துக்கு நம்ம ஆட்டி எடுக்க போகிறோம். இப்போ நான் உளுந்தை தோண்டி எடுத்துட்டேங்க. இப்போ அரிசியுமே போட்டு அதுக்கான தண்ணி அளவுமே நான் வந்து ஊற்றிட்டேன். நமக்கு அரிசி அரைகிறதுக்கு வந்து ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் ஆகுங்க. நம்ம ரொம்ப நைஸாக அரைக்காமல் நம்ம வந்து ஒரு ரவை பக்குவத்துக்கு வர்ற மாதிரி திரண்டு திரண்டு இருக்கிற மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு அரிசியுமே நல்லா ஆட்டிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை தோண்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து கையிலே பிசைஞ்சு கொடுங்க.
அரிசியும் உளுந்து நமக்கு ஒன்றோட ஒன்று கலந்து வர்ற மாதிரி வந்து நல்லா கையிலே வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணுங்க. சிலர் கைக்கெல்லாம் வந்து நல்லா புளிச்சு வரும்னு சொல்லுவாங்க. என் கைக்கெல்லாம் வந்து நல்லாவே புளிச்சு வரும். நான் நல்லாவே கலந்து எடுத்துக்கிடுவேன். சிலருக்கு வந்து ஓவராக புளிச்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் கரண்டி வச்சு கலக்கி எடுத்துக்கோங்க. என்ன இருந்தாலும் நம்ம கையில் கலக்கிற மாதிரி வராது. இப்போ இதை வந்து நான் நல்லா கலந்து வச்சுட்டேங்க. இது நமக்கு ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா புளிச்சு பொங்க பொங்க நமக்கு வரணும். பாருங்கள், நமக்கு நல்லா பொங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், மாவு நமக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதை நம்ம ரொம்ப வந்து ஃபுல்லாக கலந்து விட்டுறக்கூடாது. கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு இட்லி மாவு வந்து நமக்கு ஒரு மாதிரி கல்லு கல்லாக இருக்கிற மாதிரி வந்துடும். மெது மெதுவாக லைட்டாக முன்னாடி இருக்கிறத மட்டும் கொஞ்சமாக கலந்து கொடுத்துட்டு நம்ம அப்படியே எடுத்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி வச்சிங்கன்னா உங்களுக்கு இட்லி ஒட்டாமல் வரும். நான் இப்போ இதில் வந்து எல்லா குழியிலையும் வந்து நான் தேவையான அளவுக்கு மாவு ஊற்றிக்கிறேன். எப்போவுமே இட்லி தட்டில் வந்து நான் குழிக்கு மேலே வந்து அதிகமாக மாவு ஊற்றக்கூடாது, கம்மியாக தான் ஊற்றணும். அப்போ தான் இட்லி வந்து நமக்கு பந்து போல் நல்லா உருண்டையாக வரும். இப்போ நான் வந்து 2 தட்டில் வந்து இட்லி வந்து ஊற்றிருக்கேங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஊற்றிருக்கேன் நான். இப்போ இதை வந்து நம்ம இட்லி சட்டியில் என் தண்ணியை காய வச்சு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு பிறகு இதை வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷம் வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இட்லி நமக்கு நல்லா பந்து போல் வரும். அதிக நேரமும் நம்ம வேக வைக்கக்கூடாது, அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து தோசை ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இட்லி வேகிற நேரத்துலேயே நம்ம தோசை ஊற்றிடலாம். நமக்கு இட்லி மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நமக்கு தோசை வந்து கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம தோசை ஊற்றலாம். தோசைக்கல்ல காய வச்சுட்டு இப்போ நான் வந்து தோசை வாத்திக்கிறேங்க. நமக்கு ஈஸியாகவே நல்லா இழுக்க வரும், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதில் எண்ணெயோ நெய்யோ போட்டு நீங்கள் மூடி வச்சு சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே மொறு மொறுன்னு தோசை வருங்க. இன்னுமே உங்களுக்கு மொறுமொறுப்பு அதிகமாக வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் எண்ணெய்கள்லாம் கொஞ்சம் தூக்கலாக விடுங்க. நான் தேவையான அளவு வந்து போட்டிருக்கேன். தோசை பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்துடுச்சு. தோசை ஊற்றுற நேரத்துலேயே வந்து நமக்கு இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் எடுத்து நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து இட்லி எடுத்துக்கலாம். சூடோடு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு அதில் ஒட்டிட்டு வரும். கொஞ்சம் ஆற விட்டு தண்ணி தெளித்து ஆற விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு இட்லி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நமக்கு அதில் ஒட்டவே இல்லை தட்டில். இட்லியுமே நல்லா பந்து போல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இட்லியை எடுத்து வச்சுக்கலாம். இட்லியை நான் வந்து பிச்சு காட்டுறேன் ஒன்று உங்களுக்கு. அப்புறம் இட்லி வந்து நமக்கு பந்து போல் வர்றதுக்கு இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை மாவில் நாம் அவலோ இல்லை பழைய சாதமோ சோறோ எதுவுமே வந்து சேர்க்காம நம்ம அப்படியே அரிசி உளுந்து மட்டும்தாங்க போட்டு நம்ம ஆட்டி எடுத்து தோசை இட்லி சுட்டிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தோசையெல்லாம் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குன்ட்டுன்னு. இதுக்கு இன்றைக்கி வந்து நான் வந்து தக்காளி புதினா சட்னி வந்து வச்சுருக்கேங்க. ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு சட்னிங்க. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு இட்லி வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்ட்டுன்னு. நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லிங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்களுக்கு எந்த அளவுகளில் போட்டாலும் எங்களுக்கு இட்லி வந்து கல் போல் இருக்குன்ட்டுன்னு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான பஞ்சு போல் இட்லி வரும்.
இந்த இட்லிக்கு வந்து இந்த சட்னியோடு சேர்ந்து சாப்பிட அம்புட்டு ருசியாக இருக்குங்க. நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னைய சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு புது ரெசிபியோட நாம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.